அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோ. இது நம்ம சேனல் Joean17. இன்றைக்கி வந்து மிக முக்கியமான பதிவுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நானும் ஒரு யூடியூப்பில் தான் பார்த்தேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார் வந்து எலி தொந்தரவு, நம்ம எலி உள்ளே பூந்து காருடைய ஒயரிங்கு இதெல்லாம் கடிச்சிரும் பார்த்தீங்களா. இது கார் வச்சுருக்கிற நிறைய பேருக்கு வந்து இந்த பிரச்சனை இருக்குது. ஸோ இதிலேருந்து நம்ம எப்படி வெளியில் வரணுன்றது ஒரு மன உளைச்சலுக்கே ஆளாயிட்டேன். வண்டி வாங்கி எலி வந்துருச்சு, என் வண்டியில் எலி ஏறிடுச்சு. எலி ஏறி நல்ல வேளை ஒயரிங் வந்து கடிக்கலை. அதுக்கு முன்னாடி கண்டுபிடிச்சனால கம்பெனியில் போய் எல்லாம் செக் பண்ணி நான் கிளியர் பண்ணிட்டேன். அதுலேருந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நிறையா ஆன்லைன்லலாம் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்ப்ரே, கெமிக்கல் ஸ்ப்ரே அதெல்லாம். ஸோ அது வந்து குறைந்தபட்சம் 2 மாதம் 3 மாதம் குறிப்பிட்ட அளவு தான் அது ஒர்க் ஆகும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா திரும்பி நம்ம வாங்கிட்டே இருக்கணும். மினிமம் வந்து ஒரு ஸ்ப்ரேக்கு வந்து ஒரு கேன் பார்த்தீங்கன்னா 500 ரூபா 600 ரூபாய்க்கு தான் குறைந்தபட்சமே இருக்குது. ஸோ அதிகமாக பொருட்செலவும் ஏற்படுறனால இதுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் ரொம்ப குழம்பி யூடியூப்பில் தான் இப்படியே செக் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு ஷீட்டுங்க, தகர ஷீட்டு. இதில் வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. ஸோ இது வந்து நம்மளுடைய காருடைய அளவுக்கு, நம்ம காருக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அதோடைய அளவு எடுத்து நம்ம சொல்லிட்டோன்னா அவங்க இந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இது என்ன ஆகுதுனாக்கா, இப்போ அடியில் பார்த்தீங்களா, இப்போ சிமெண்ட்டு இன்டர்லாக் கல்லில் தான் போட்டிருக்கேன். ஸோ இதனுடைய அடியில் வந்து எந்த கேப்புமே இல்லை. இதில் வந்து எந்த எலியுமே எந்த ஒரு பிராணியுமே இந்த அடியில் இந்த கேப் வழியாக உள்ளே போகாது. ஸோ இதனால் என்ன ஆகுனாக்கா, வண்டிக்கும் சேஃப்டி, எந்த பிராணியும் எலியோ எதுவுமே உள்ளே போகாது. ஸோ இதை நான் யூஸ் பண்ணியே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஒரு வருஷமாக எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. செலவும் ரொம்ப கம்மி. இதுக்கு வந்து எனக்கு மொத்தமாகவே வந்து ஒரு 1500 ரூபா தான் செலவாச்சு. 1500 ரூபாயில் இப்போ ஒரு வருஷம் முடிஞ்சுச்சு. இந்த ஷீட் பார்த்தீங்கன்னா லைஃப் டைம். இது எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 வருஷம் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. அனைவருக்கும் நன்றி. இதை பயன்படுத்திக்கங்க, இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம அதிகமாக பணம் செலவு பண்ணுறதுக்கு பதிலாக இதை ரிமூவ் பண்ணுறது ரொம்ப ஈஸி தாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது இப்படி ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு இதில் எட்ஜ் வருது இல்லைங்களா, இது ரெண்டுமே ஜாயின் பண்ணுற இடத்துல இது பாருங்க, 2 ஹோல் நானே போட்டேன். 2 ஹோல் போட்டு அது ஒரு சின்ன ஒரு நட்டு போல்ட்டு ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா போதும். ஆனால் கண்டிப்பாக வந்து பாடி கவர் போட்டுட்டு இது யூஸ் பண்ணுங்கள். பாடி கவர் போட்டுட்டு யூஸ் பண்ணும்போது தான் வண்டி ஸ்க்ராச்சஸ் இருக்காது. ஸோ அது ரொம்ப முக்கியம். தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.